Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி நேயர்களை இப்போ தான் ஜென்ம சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா? Right, okay. இப்போ இந்த மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன் எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. இதுதான் உங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா ஜனனகால ஜாதகம் வாயில் வந்துட்டு இருக்குது. அப்படி இல்லைங்க, இது கோச்சார ஜாதகம், உங்கள் வரைபடம். ஓகேங்களா? இதை பார்த்தா நான் பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த மாதங்களும் உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும், எந்த மாதிரி பாயிண்டப்பில் இருக்கும் அப்படின்னு தான் இதோட வாசிக்க போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை தேடி போவீங்க. இப்போ அப்பா மகன் பிரிஞ்சிருக்கிறீங்கனாக்கா, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்குதுனாக்கா கண்டிப்பாக சேருவீங்க. இப்போ ரொம்ப நாள் குலதெய்வமே எங்களுக்கு தெரியாமல் இருக்குதுன்னா அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிப்பீங்க. குலதெய்வங்களுக்கு போக முடியாமல் இருக்குதுன்னா அந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக போவீங்க. போனால் அதீத சிறப்பு, அதீத நன்மை பெறுவீங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பூர்வீகத்தில் உள்ள இடம், வீடு, வாசல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கைப்பற்றக்கூடிய சூழ்நிலை வரும். அது மூலியம் வருமானத்தை ஈற்றுவீங்க. அது மூலம் அது ஒரு பெரும் ஒரு பாக்கியமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைங்களோட ஆசை நிறைவேற்றாலும் இந்த காலம் குழந்தைங்க ஆசை நிறைவேற்றுவீங்க. காதல் திருமணம் நடந்தால் காதல் திருமணம் இந்த கால மாதங்களில் சிறப்பாக நடைபெறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு யுக்தியாக காலகட்டமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ பொருளாதாரம் வாழ்வாதாரம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுணங்கத்தை கொடுத்தாலும் நல்ல விதமாக இருக்கும். அப்போ குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக பயணம், புனித யாத்திரை போதெல்லாம் போவீங்க. குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து தோசை கழிக்கிறது, பெரியவங்களுக்கு கும்பிட்றது, ஒரு அதாவது இப்போ பெரியவங்களுக்கு கும்பிட்டு தரங்களாகிட்டே இருக்குது. அதெல்லாம் இப்போ இந்த அந்த மாதங்களில் கும்பிட்டு அந்த பெரியவங்களுக்கு உண்டான தோசத்தை கழிக்கிறதுக்கு உண்டான ஒரு அவங்க பெரியவங்களோட ஆஸ்தி வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும். சரிங்களா? அப்போ குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பயணம் சொல்லியாச்சு. அதே மாதிரி குடும்பத்தில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பிஹெச்டி படிக்கிறது, ஒரு பட்டப்படி படிக்கிறது, இதெல்லாம் இந்த வாய்ப்புல இருக்கவங்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் நபர்கள் இப்போ தந்தையாரே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அவர் வந்து ஒரு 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 ப்ரொமோஷன் ஆகிறாரு, ஒரு பிஹெச்டி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரியில் வேலை செய்கிறாரு, ஒரு அதாவது என்ன சொல்கிறது, ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கிறாரு, ஹெச்ஓடி இருக்கிறாரு, இந்த மாதிரி பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் நல்லா பேர் போல் அந்தஸ்து கிடைக்கும். அதே ஜாதகரோட தந்தையாக இருந்தாலும் சரி, ஜாதகராக இருந்தாலும் சரி, மீனராசிக்காரராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த போஸ்ட்டு இந்த அமைப்பு கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். அது மூலியமாக வாழ்வாதாரம் பொருளாதாரத்தை உயர்த்துவாங்க. அதை இப்போ தர்மகர்த்தா, காரியகர்த்தா, மத தலைவர், இந்த சொல்லி கொடுக்குறத டியூஷன், இந்த மாதிரி போதிக்கும் தன்மை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பாக அற்புதமாக இருக்கும். அப்போ அந்த காலகட்டங்களில் ஜோதிடம், மாந்திரிகம் கற்றுக்கலாம். அப்போ சினிமா துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானத்தை அள்ளி கொடுக்கும், சிறப்பாக பேர் புகழும் வாங்கி கொடுக்கும். இந்த மீனராசி நேயர்கள் இந்த பாயிண்டப் இருக்கிறவங்களுக்கு இந்த பாயிண்டப் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பந்து பங்காளி தொல்லைகள் சற்று நீங்கும், ஒரு தடைபடும், கொஞ்சம் வரக்கூடிய பிரச்சனை அனைத்தும் கொஞ்சம் தடைப்பட்டு போகும். அப்போ நாங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம், சம்பளத்துக்கு போயிட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மத்தியமான நிலையில் இருக்கும், பெருசாக உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது.
மத்தியமான நிலையில் இருக்கும், பெருசாக பாதி கொடுக்காது. உங்களோட முயற்சிகளை சின்ன சின்ன தாமதத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ நீண்ட தூரம் பயணத்தை கொடுக்கும், இரவு நேர பயணத்தை கொடுக்கும். அப்போ பயணத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஓகேங்களா? அப்போ நீண்ட தூரம் பயணத்தை கொடுக்கும். அதே பார்த்தீங்கன்னாக்கா சுப பயணமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்போ ரொம்ப நாள் போகலாம்னு நினச்சிட்டு இருந்த பயணத்தை இந்த மாதங்கள்லாம் தொடங்கும், போயிட்டு வருவோம். அப்போ ஏரோப்ளைனில் போகிறது, நெடு தூரம் 4 நாள் 5 நாள் தொடர்ந்து ரயில்லையே பயணிக்கிறது, இந்த மாதிரி காலம் இந்த செயல்படுறது இந்த காலம் நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்கும், கிடைக்கும். ஓகேங்களா? சரி, அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அப்போ தொழில் வளம் இதெல்லாம் எப்படிங்க இருக்கும் அப்படி பார்த்தா, தொழில் வளம் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆனாலும் பெருசாக பாதிக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். மூத்த சகோதரர்களோட நண்பர்களோட இணக்கணம் நல்லா இருக்கும், அவங்க லாபம் பெறுவோம் நாம. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்னொருத்தர் முதலீடு போடுவாங்க, அதில் ஒரு பங்குதாரர் வந்து நம்ம லாபத்தை பெறுவோம். ஓகேங்களா? அப்போ வந்து வந்து அதாவது கொடுத்து வாங்கி அதில் லாபம் சம்பாதிக்கிறது இதெல்லாம் கேட்டாக்கா இருக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் எதிர்ப்புகளை நீங்கள் எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் அதை வந்து சமாளிச்சிடுவீங்க, அதை வெற்றி காண்றுவீங்க. ஓகேங்களா? இப்போ கோர்ட்டு விஷயமா ஒருத்தர் வேலை செய்ய, ஒரு கோர்ட்டில் வேலை செய்கிறீங்க, இல்லை கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்குது, இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை கிடைக்கும். அப்போ இந்த டைமில் ஒரு கோர்ட்டில் கேஸ் போடுறீங்கன்னா நிலையான கேஸாக மாறிடும், புது கேஸு நிலையானதாக மாறிடும். அப்போ ஆல்ரெடி இருக்கிற கேஸும் பலம் பெறும். இதெல்லாம் சொல்லலாமா? சொல்லலாம். சரிங்களா? அப்போ பந்து பங்காளிங்க கேஸ்லாம் கோர்ட்டுக்கு இந்த நிறைய நிறைய போகுங்க. பந்து பங்காளி கேஸு, கொடுத்து வாங்கின கேஸு, இட ப்ராப்பர்ட்டி கேஸு இந்த காலகட்டங்களில் போகாமல் போகும். அப்போ இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட கேஸு, ஆயுள் காப்பீடு கேஸு இந்த போகாமல் போகும். இந்த காலகட்டங்களில் நம்ம வீட்டில் யாரும் டெத் சர்டிஃபிகேட் வாங்கினா கூட இந்த காலகட்டம் ஒரு போராட்டம் பண்ணி தான் வாங்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். சரிங்களா? டைம் ஆகிட்டது. நன்றி, வணக்கம்.